ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையின்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
ஐந்தாம் வசனம்.
திரும்பி வந்த தூதரை நோக்கி அரசன், ஏன் திரும்பி வந்து விட்டீர்கள் என்று கேட்டான்.
இதில் என்ன ஒரு சிறப்புனா, இந்த தூதன் அரசனால் தான் அனுப்பப்படுகிறான். ஆனால் அவன் என்ன செய்கிறான், அரசன் அனுப்பி அந்த வேலையை முடிக்கவே இல்லை. இடையில் குறுக்கிட்டது இறைவாக்கினர் எலிச எலியா.
எலியா.
இறைவாக்கினர் குறுக்கிட்ட உடனே இவர் செய்தியை சொன்ன உடனே இவருடைய செய்தியை தாங்கி கொண்டு மீண்டும் அரண்மனைக்கு திரும்புகிறார். எந்த அளவுக்கு இந்த தூதருக்கு இறைவாக்கினர் மீது ஒரு நம்பிக்கையும் பயபக்தியும் இருக்கிறது. ஆனால் யாருக்கு இந்த நம்பிக்கை இல்லை? அரசனுக்கு இல்லை, அகசியாவுக்கு இல்லை.
அகசியாவுக்கு இல்லை,
அகசியாவுக்கு இல்லாதனால அவன் என்ன கேட்குறான், எப்பா என்னப்பா போன திரும்ப வந்துட்ட, நீ செய்தி ஏன் திரும்பி வந்து விட்டா என்று கேட்டான்.
போன வேகத்தில் வந்தாச்சு.
ஆறாம் வசனம்.
அதற்கு அவர்கள் மறுமொழியாக, வழியில் ஓர் ஆள் எங்களை சந்தித்து,
ம் வழியில் சந்தித்த நபர் யாருன்னே அவனுக்கு தெரியலை. பாருங்க, இதுதான் இதில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அரசனுக்கும் தெரியல, ஊழியனுக்கும் தெரியல. ஒரு முக்கியமான இறைவாக்கினர் எலியா இறைவாக்கினர். அவர் யாரு, அவர் எங்கே இருக்கிறாரு, அவருடைய செய்தி என்ன, அவருக்கும் நம்முடைய சமூகத்திற்கு என்ன தொடர்பு என்று கூட தெரியாத அளவுக்கு வந்து அகசியா இருந்திருக்கிறார். அதுதான் இங்கே வெட்டு வெளிச்சமாக தெரிகிறது. எனவே அதற்கு அவர்கள் மறுமொழியாக, வழியில் ஒரு ஆள் எங்களை சந்தித்து நீங்கள் உங்களை அனுப்பின அரசனிடம் போய் ஆண்டவரிடம் கூறுவது இதுவே
இஸ்ரவேலருக்கு கடவுள் இல்லை என்றா நீ எக்ரோனின் தெய்வமாகிய பாகால் செபூவிடம் குறி கேட்க ஆள் அனுப்பினாய்.
பாகால் ம்
நீ கிடக்கும் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க மாட்டாய், அங்கேயே செத்துப்போவாய், இது உறுதி என்று சொல்லுங்கள் என்றார் என்று கூறினார்கள்.
என்று கூறினார்கள். ஆக சொல்லப்பட வேண்டிய செய்தி இதுதான்.
பாகால் கடவுளை நீ தேடி போறாயே, பாகால் செபூபை நாடி போகிறாயே, இஸ்ரேலில் கடவுளே இல்லையா? யாவே கடவுள் இல்லையா? எலோகிம் கடவுள் இல்லையா? கார்மேல் மலையில் யாவேதான் உயர்ந்த கடவுள் என்பதை எலியா ஏற்கனவே நிரூபித்திருக்கிறார். அப்படி நிரூபித்த பிறகும் நீ வந்து யாவே கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் பாகால் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாயே என்று கேள்வி வினாவை எழுப்புகிறார். இந்த இறைவாக்கினர் கேட்டதை அப்படியே மீண்டும் திருப்பி சொல்லுகிறார். அதான் இங்கே நடக்கிறது. தூதுவர் வந்து அரசனிடத்தில் சொல்லுவது, நீங்கள் உங்கள் அனு உங்களை அனுப்பின அரசனிடம் போய் ஆண்டவர் கூறுவது இதுவே, இஸ்ரேலுக்கு கடவுள் இல்லை என்றா நீ எக்ரோனின் தெய்வமாகிய பாகால் செபூவிடம் குறி கேட்க ஆள் அனுப்புகிறாய். நீ கிடக்கும் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க மாட்டாய், அங்கேயே செத்து போவாயாக, இது உறுதி என்று சொல்லுங்கள் என்றார் என்று கூறினார்கள்.
துப்போவாய்
ஆக இந்த இறைவாக்கினர் எலியா என்ன செய்தியை சொன்னார் என்பதை தெள்ளத் தெளிவாக யாரிடத்திலே தெரிவிக்கிறார்? அந்த தூதுவர் அரசனிடத்தில், அகசியாவிடத்திலே தெரிவிக்கிறார்.
அகாசியா அரசன்.
இப்போ அவனுடைய பதில் மொழி என்ன? அகசியாவுடைய பதில் மொழி என்ன?
அவன் அவர்களிடம், உங்களை சந்திக்க வந்து உங்களிடம் இவற்றை அறிவித்த ஆள் எப்படி இருந்தான் என்று கேட்டான்.
இப்போ இவனுக்கு, அந்த சென்ற தூதுவனுக்கு இவன் செய்தி சொன்ன ஆள் யார் என்று தூதனுக்கும் தெரியவில்லை, அரசனிடத்தில் அதை விளக்கிச் சொல்லவும் இவனால் முடியவில்லை. அதனால் அகாசியாவே இந்த தூதனிடத்திலே இந்த ஆள் இப்படிப்பட்டவராக இருந்தாரா என்கிற அந்த ஒரு சில விளக்கங்களை கேட்கிறார். அவன் அவர்களிடம், உங்களை சந்திக்க வந்து உங்களிடம் இவற்றை அறிவித்தாள் இப்படி இருந்தான், எப்படி இருந்தான் என்று கேட்டான். அவனுடைய உடை என்ன, அவன் அவனுடைய உடல் அமைப்பு என்ன, அவன் எங்கே தங்கியிருந்தான், அவன் கூட யார் யார் இருந்தா, இதுதான் செய்தி. உங்களை சந்தித்த வந்த மனிதன், அந்த ஆள் எப்படி இருந்தான், அவனுடைய முகபாவம் என்ன, அவன் அணிந்திருந்த ஆடை என்ன என்று அவனை பற்றிய விளக்கங்களை, அதாவது எலியாவை பற்றிய விளக்கங்களை கேட்கிறான். என்றால் ரெண்டு பேருக்குமே குழப்பம். இவனும் தெளிவாக யார் சொன்னது, செய்திதான் சொல்லப்படுகிறதே ஒழிய இந்த செய்தியை யார் சொன்னது என்று இந்த தூதுவனால் விளக்கி சொல்ல முடியவில்லை. எட்டாம் வசனம்.
அவனுக்கு அவர்கள் மறுமொழியாக, அவர் முடியிலான ஆடையை உடுத்தியிருந்தார்.
முடியிலான ஆடை அப்படின்னா அவர் உடுத்திருந்த ஆடை வந்து கம்பளி ஆடை.
கம்பளி ஆடை.
ஒன்று ஆட்டுத்தோல் அல்லது மாட்டுத்தோல். இந்த ஆட்டுத்தோல் அல்லது மாட்டுத்தோலால் நெய்யப்பட்ட ஆடையை அவர் உடுத்தியிருந்தார்.
இடையில் தோற்கச்சை அணிந்திருந்தார் என்றார்கள்.
இடையில் தோல் கச்சை, தோல் கச்சை அது இறைவாக்கினருக்கு வழக்கமாக உள்ளது.
அப்பொழுது அவன், அந்த ஆள் திஸ்பேயை சார்ந்த எலியாதான் என்றான்.
தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். அந்த ஆள் வேறு யாரும் இல்லை, திஷ்பேயைச் சேர்ந்த எலியாதான் என்று சொன்னார்.
எலியா
ஆக இந்த முதல் பகுதி இப்படி எலியாவுக்கும் தூதுவனுக்கும் தூதுவனுக்கும் அரசனுக்கும் நடக்கின்ற ஒரு உரையாடல் போலவே அமைந்து விடுகிறது. முதல்ல இந்த உரையாடல் அரசனுக்கும் தூதுவனுக்குமாக இருந்தது. ரெண்டாவது கட்டத்தில் தூதுவனுக்கும் எலியாவுக்கும் மாறி, மூன்றாவது கட்டத்தில் தூதுவனுக்கும் அரசனுக்குமாக ஒரு முக்கோண உரையாடல் போல அமைகிறது. எனவே யாருக்கு செய்தி சொல்லப்பட வேண்டுமோ அதை தெள்ளத் தெளிவாக எலியா சொல்லிவிட்டார்.
சொல்லிவிட்டார்.
இவர் யார் என்பதையும் அவர் தெளிவுபடுத்தி விட்டார். தோளாடை அணிந்ததுனால அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும். எனவே இங்கே இந்த முக்கோண உரையாடல் வழியாக இறைவாக்கினர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை தெள்ளத் தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டார். தன்னை பற்றிய
அறிமுகத்தையும்
அறிமுகமாகவே, எலியாவை பற்றிய அறிமுகமாகவே அது அமைந்து விட்டது. இதுவரை இந்த முதல் அதிகாரத்தினுடைய முதல் தொகுதியை பார்த்தோம். அதில் இருக்கிற அந்த மூன்று பகுதிகள், இந்த முக்கோண உரையாடல். இப்போ இரண்டாவது பகுதி. இந்த இரண்டாம் பகுதியில் நான்கு பிரிவுகள் இருக்கிறது என்று நாம் ஏற்கனவே சுட்டி காட்டினோம். அந்த இரண்டாவது பகுதி எலியா அகாசியாவை சந்தித்தல். இத்தோடு எலியா விடலை, செய்தி சொன்னதோடு விடலை, எலியா அகாசியாவை சந்திக்கிறார். சந்திப்பதற்கு முன்னால் என்னென்ன நிகழ்ந்தது அதை பற்றி தான் இந்த பகுதி விரிவாக சொல்லுகிறது. நான்கு பிரிவுகளில் முதல் பிரிவு எலியாவை கைது செய்ய வந்த ரெண்டு படைவீரர் குழுக்கள், அவங்களுடைய நிலை. அது வந்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு நான்கு வசனங்களில் விளக்கப்படுகிறது. அப்புறம் மூன்றாவது குழு வருது, ஐம்பது படைவீரர்களுடைய மூன்றாவது குழு எலியாவை சந்திக்க வருகிறது, பதிமூணு முதல் பதினான்கு. அதன் பிறகு மூன்றாவது பிரிவாக எலியா அகாசியாவை சந்திக்க போகிறார். இப்போ இப்போ அவர் ஆள் அனுப்பலை, நேரடியாகவே போறாரு. அதன் பிறகு அகாசியாவுடைய மரணம் நிகழ்கிறது. அது ஒரு ரெண்டு வசனம், பதினேழு முதல் பதினெட்டு. ஆக இந்த நான்கு பகுதிகளும் பத்து வசனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. எப்படி முதல் பகுதி எட்டு வசனங்களை உள்ளடக்கி இருந்ததோ அதே மாதிரி இப்போ ரெண்டாம் பகுதி எலியா அகாசியாவை சந்தித்தல் வந்து நான்கு பகுதிகளாக, நான்கு பிரிவுகளாக பத்து வசனங்கள் உள்ளடக்கிறது.
பத்து வசனம்.
இப்போ முதல் பிரிவை பார்ப்போம். எலியாவை கைது செய்ய வந்த இரு படைவீரர் குழுக்களின் நிலை என்ன நிகழ்ந்தது? ஒன்பதாம் வசனத்திலிருந்து.
உடனே அரசன் ஐம்பதின்மர் தலைவர் ஒருவரை
அவனுடன்
அவனுடன் ஐம்பது வீரரோடு அவரிடம் அனுப்பினான்.
ஐ
தலைவனும் சென்று ஒரு மலையின் உச்சியில் அமர்ந்திருந்த எலியாவை கண்டு அவரிடம்,
இப்போ எந்த மலை என்பது இப்போது தெளிவாக வந்துச்சு. ஏறக்குறைய மலையினுடைய பெயர் சொல்லாவிட்டாலும் எலியா எந்த மலையில் இருந்திருக்க வேண்டும்?
கார்மேல் மலையில்
கார்மேல் மலையில் தான் இருந்திருக்க வேண்டும். ஏற்கனவே அவர் தன்னுடைய வலிமையை, அதாவது தன்னுடைய வலிமை என்பதை விட யாவேயினுடைய வலிமையை சுட்டிக்காட்டிய அந்த மலை உச்சி, அதான் கார்மேல் மலை உச்சி.
இடம்
ஒருவேளை அந்த மலையில் தான் இருந்திருக்க வேண்டும். இப்போ அரசன் வந்து ஆள் அனுப்புகிறான். எத்தனை பேரை அனுப்புகிறான்? ஐம்பது பேர் கொண்ட குழுவை அனுப்புகிறான்.
ஐம்பது.
அந்த குழுவினுடைய தலைவன், அந்த ஐம்பது பேர் கொண்ட அந்த குழுவினுடைய தலைவன் மலை உச்சியில் அமர்ந்திருந்த எலியாவை கண்டு அவரிடத்தில் என்ன சொன்னான்?
கடவுளின் அடியாரே, கீழே இறங்கி வாரும், இது அரச கட்டளை என்றான்.
ஆ, இது அரச கட்டளை, கீழே கீழே இறங்கு, நீ மலை மேலே உட்காந்துருக்கிற, மலையிலேருந்து கீழே இறங்கு அப்படின்னா அரசனிடத்தில் வா, அரசன் உன்னை கூப்பிடுகிறான், அரசன் சொல்படி நட என்று அந்த ஐம்பது பேர் கொண்ட கொண்ட குழுவினுடைய தலைவன் எலியாவிடத்திலே சொல்லுகிறான். இப்போ எலியா வந்து கீழே வந்தாரா? பத்தாம் வசனம்.
எலியா ஐம்பதின்மர் தலைவனுக்கு மறுமொழியாக, நான் உண்மையாகவே கடவுளின் அடியவனாய் இருந்தால் வானிலிருந்து நெருப்பு இறங்கி வந்து உன்னையும் உன்னோடு இருக்கும் ஐம்பது பேரையும் சுட்டெரிக்கட்டும் என்றார்.
ம் ஆக ஆக இதான் எலியா வந்து இந்த ஐம்பது என்ப தலைவனிடத்திலே மறுமொழியாக, நான் உண்மையாகவே கடவுளின் அடியவனாயிருந்தால் வானிலிருந்து நெரு நெருப்பு இறங்கி வந்து உன்னை உன்னையும் உன்னோடு வந்த ஐம்பது பேரையும் சுட்டரிக்கட்டும் என்கின்றார்.
உடனே
அதாவது நான் கீழே இறங்கி வரமாட்டேன், அரசனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய எனக்கு தேவையில்லை என்றால் அரசன் வந்து எனக்கு தலைவனாக இருந்திருந்தால் நான் கீழ்ப்படியலாம், அவன் தலைவனாக இல்லை. எப்பொழுது வேற்று தெய்வத்தின் மீது அவனுக்கு பற்று இருக்கிறதோ, யாவே கடவுளை அவன் வழிபட மறுக்கிறானோ, யாவே கடவுளை வழிபடுகிற எனக்கு நிச்சயமாக அவனுடைய அந்த வேற்றின தெய்வங்களை அந்த தெய்வத்தின்படி வாழ வேண்டிய தேவையில்லை. என்னுடைய கடவுள் தான் வலிமை மிக்கவர், வேற்று தெய்வத்தினுடைய கடவுள் வலிமை மிக்கவர் அல்ல. அவன் போனது தவறு. யாரை தேடி போனான்? எக்ரோனுக்கு இல்லை வந்து அங்கிருந்த பாகால் செபூபை தேடி போனான். ஆனால் அந்த கடவுள் வந்து நம்பிக்கைக்குரிய கடவுள் அல்ல. யாவே கடவுள் தான் நம்பிக்கைக்குரிய கடவுள். யாவே கடவுள்கிட்ட வராமல் நீ போனதுனால உண்மையான கடவுளாக அவர் இருந்தால் உடனே என்ன பண்ணணும்? நெருப்பு அனுப்பணும். வந்திருக்கிற ஐம்பது பேரையும் அது எரித்து கொள்ள வேண்டும் என்று தெள்ள தெளிவாக சொல்கிறார். உடனே
உடனே வானிலிருந்து நெருப்பு இறங்கி வந்து அவனையும் அவனோடு இருந்த ஐம்பது பேரையும் சுட்டெரித்தது.
சுட்டரித்து ஐம்பது போர் வீரர்களை சுட்டரித்தது. ஒரு இறைவாக்கினர், இறைவனுடைய வாக்கை அறிவிக்கிறவர், வரப்போகிற நிகழ்வுகளை சுட்டி காட்டுகிறவர், அவர் தான் இறைவாக்கினர். அதாவது இறைவாக்கினர் வந்து குறி சொல்லுகிறவர் அல்ல. பழைய பாட்டை பொறுத்த மட்டில் இறைவாக்கினர் என்கிறவர் இறைவனுடைய குரலாக நிற்கிறவர். அதான் இறைவாக்கினர். இறைவன் இருக்க வேண்டிய இடத்தில் தன்னை நிறுத்தி பேசுகிறவர், இறைவனுடைய மனசாட்சியாக விளங்குகிறவர் ஒரு இறைவாக்கினர். அப்ப இந்த இறைவாக்கினரை மன்னன் வந்து வர சொல்லுகிறான். அழைத்து வருவதற்கு ஐம்பது பேரை அனுப்புகிறான். இது வந்து ஒரு தவறான முடிவு, மன்னன் எடுத்த தவறான முடிவு நிச்சயமாக. அதற்கு எத்தனையோ விளக்கங்கள் சொன்னாலும் அந்த விளக்கங்கள் எல்லாம் பொருத்தமற்ற விளக்கங்களாகத்தான் அமையும். அதனால் இந்த மன்னனால் எலியாவை அவரிடத்தில் வர சொல்லக்கூடிய அந்த தேவை இல்லை, அதிகாரமும் இல்லை மன்னனுக்கு. எலியாவை தன்னிடத்திலே வந்து வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு இந்த மன்னன் தகுதி படைத்தவன் அல்ல. ஒன்று, அவன் வந்து பிற தெய்வங்களை வழிபடுகிறான், அந்த தகுதியும் இல்லை. யாவே தெய்வத்தை வழிபட்டு இருந்தால் அவனுக்கு தகுதி கொடுத்திருக்கலாம்.
தகுதி உண்டு.
ரெண்டாவது, அவன் வந்து இறைவாக்கினை வந்து சந்திக்காமல் அவனை வர ஆள் அனுப்பி வர சொல்லுகிறான்.
ஆள்
இது இரண்டாவது தவறு அவன் செய்தது. இறைவாக்கினரை இறைவனுடைய தூதுவனாக அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேற்றின தெய்வத்தை அவன் தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டு அங்கே அனுப்புகிறான் ஆளை. எலியாவை அவன் சந்திக்க விரும்பவில்லை. ஆனால் எலியா தன்னை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறான்.
அந்த நிலையில்தான் எலியா வந்து ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறார். அந்த முடிவு என்னவென்றால், வந்த ஐம்பது பேரையும் சுட்டரிக்க ஆணையிடுவது, நெருப்புக்கு ஆணையிடுவது. உடனே வானிலிருந்து நெருப்பு இறங்கி வந்து அவனையும் அவனோடிருந்த ஐம்பது பேரையும் சுட்டரித்தது.
ஐம்பது பேரையும் சுட்டெரித்தது.
இப்போ முதற்குழு வந்தது, ஐம்பது பேரை கொண்டு வந்தது. சூழ்நிலையை அந்த ஐம்பது பேர் தலைவன் சொன்னான், உன்னை அகாசியா அழைக்கிறான், மன்னன் அழைக்கிறான் என்று. உடனே மன்னன் அழைப்பதற்கு நான் வருவதற்கு எனக்கு என்ன தேவை இருக்கிறது என்று சொல்லி ஐம்பது பேரையும் நெருப்பு சுட்டரிக்கின்ற அளவுக்கு ஒரு இறைவாக்கை உரைக்கின்றார். இப்போ பதினொன்றாவது வசனம்.
அகசியா மீண்டும் வேறொரு தலைவனை அவனுடைய வீரரோடு அனுப்பினான்.
ம்
அத்தலைவனும் மேலேறி சென்று எலியாவிடம்
மேலேறி சென்று என்றால் மலை மீது ஏறி சென்று, கார்மேல் மலையின் மீது ஏறி சென்று.
ஏறி சென்று
இப்போ கார்மேல் மலையில் இறைவாக்கு நெருப்பதனால இங்கே மீண்டும் மலைக்கே போகிறான். இந்த மலையில் தான் நெருப்பு வந்தது. நெருப்பு வந்து என்ன செஞ்சது? உண படைக்கப்பட்ட அந்த மாடுகள் அதுகளை பூரா அது எரித்து இறைவன் உண்டதாக அடையாளம் காட்டியது.
அந்த
அதே மலையில் இப்பொழுது மீண்டும் நெருப்பு ஒரு முறை வந்துவிட்டது. இப்போ இன்னொரு குழுவினுடைய தலைவன், ஐம்பது பேர் கொண்ட தலைவன் வந்து மலை மீது ஏறி செல்கிறான். ஆ
எலியாவிடம், கடவுளின் அடியாரே, விரைவாய் கீழே இறங்கி வாரும்,
ம் அவனும் அதைத்தான் சொல்லுகிறான், கடவுளின் அடியாரே, கடவுளின் அடியவர். அதாவது இறைவாக்கின் என்கிறவர் கடவுளுக்கு அடியவர், இறைவனுடைய பாதங்களிலே இருக்கிறவர். நல்ல ஒரு மொழிபெயர்ப்பு, கடவுளுடைய அடியாரே. கடவுளை எப்பொழுதும், கடவுளுடைய அடியார் என்கிறவர் கடவுளை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறவர், கடவுளை நம்பி இருக்கிறவர், கடவுளை மட்டும் நம்பி வாழ்கிறவர். அவர்தான் கடவுளுடைய அடியார். இறையடியார் அல்லது இறைவனுடைய அடியார் என்று நாம் சொல்லுகின்ற போது இறைவனை மட்டுமே நம்பி இருக்கிற நபர்கள். அப்படி இறைவனை மட்டுமே நம்பி இருக்கிற அந்த இறைவாக்கினர் அவரை வந்து கீழே இறங்கி வாரும், இந்த மலை உச்சியிலிருந்து கீழே இறங்கி வாரும், இது அரச கட்டளை.
இது அரச கட்டளை என்றான்.
அப்படி என்றால் முதல்ல அரச கட்டளை என்று சொல்லவில்லை, இப்போ ரெண்டாவது சொல்லும்போது இது அரச கட்டளை. அப்படின்னா இங்கே யார் வலிமை மிக்கவர்கள்? அரசன் வலிமை மிக்கவனா, இறைவாக்கினன் வலிமை மிக்கவனா?
யாவையுடைய அடியார் இறைவாக்கினர் தான்.
யாவையை பொறுத்த மட்டில் இறையடியார் வலிமை மிக்கவர். அரசன் என்கிறவன் இறைவனுடைய சார்பாக ஆட்சி செய்கிறவன். யாவையினுடைய சார்பாகத்தான் அவன் இருக்கிறான்.
அவனிடத்தில் எல்லா அதிகாரமும் இல்லை. அதிகாரம் யாரிடத்தில் இருக்கிறது? யாவே இடத்தில் இருக்கிறது.
யாவேடம்.
இவன் வந்து பொறுப்பு தான். அரசன் வந்து நாட்டை ஆள்வதற்கான பொறுப்பை பெற்று இருக்கிறான். ஆனால் அவன் பொறுப்பை பெற்றவனாக நடந்து கொள்ளவில்லை. தன்னுடைய அதிகாரத்துக்கு மீறியது எதுவும் இல்லை என்கிற அந்த சிந்தனை அவனிடத்தில் வேரூன்றி இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நீ கீழே இறங்கி வா, இது அரசனுடைய கட்டளை, அகசியாவுடைய கட்டளை என்று இன்னும் அழுத்தமாக சொல்லுகிறான். பனிரெண்டாம் வசனம்,
எலியா மறுமொழியாக, நான் உண்மையாகவே கடவுளின் அடியவனாய் இருந்தால் வானிலிருந்து நெருப்பு இறங்கி வந்து உன்னையும் உன்னோடு இருக்கும் ஐம்பது பேரையும் சுட்டெரிக்கட்டும் என்றார்.
ஐம்பது பேரையும் சுட்டரிக்கட்டும் என்றார். எனவே இப்பொழுதும் மீண்டும் அந்த முதல் குழுவினருக்கு என்ன சொன்னாரோ அதையே வார்த்தைகளை மீண்டும் பயன்படுத்துகிறார். நான் உண்மையாகவே கடவுளின் அடியவனாக இருந்தால் வானிலிருந்து நிர நெருப்பு இறங்கி வந்து உன்னையும் உன்னோடு இருக்கும் ஐம்பது பேரையும் சுட்டரிக்கட்டும் என்றார். உடனே
உடனே வானிலிருந்து நெருப்பு இறங்கி வந்து அவனையும் அவனோடு இருந்த ஐம்பது பேரையும் சுட்டெரித்தது.
ஐம்பது பேரையும் சுட்டரித்தது. அப்படி என்றால் இங்கே இரண்டாவது குழுவில் வந்தவர்களும் நெருப்புக்கு இரையானார்கள். ஐம்பது ஐம்பது பேராக இரண்டு குழுக்களில் வந்தவர்கள் அவர்களுடைய எலும்புக்கூடு கூட அரசனிடத்தை திரும்பிச் செல்லாதவாறு அவர்கள் எரியூட்டப்பட்டார்கள். இப்போ ஐம்பது ஐம்பது என்றால் நூறு பேர் இப்பொழுது மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். ஒரு சின்ன தவறு செய்கின்ற போது அரசன் வந்து இறைவாக்கினரை உதறி தள்ளுகின்ற போது, இறைவாக்கினரை பற்றிய ஒரு தவறான கணிப்பு வைத்திருக்கின்ற போது, அவருடைய சொல்லுக்கு கட்டுப்படாத போது என்ன நிகழும் என்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். இறைவாக்கினரை வந்து நீ கீழே இறங்கி வா என்று சொல்லுகின்ற நிலையாக இருக்கட்டும், அல்லது இந்த பாகால் செபூபை விட்டு விலகு என்று அரசனிடத்திலே கண்டிப்பாக சொல்லுவதாக இருக்கட்டும், எல்லா நிலைகளிலும் இறைவாக்கினர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகிறார். இந்த நிலைப்பாட்டிற்கு மீறி செல்கிறவர்கள் அதற்குரிய தண்டனையை பெறுகிறார்கள். அந்த தண்டனை தான் இந்த ஐம்பது பேர் கொண்ட குழு நெருப்பால் முற்றிலுமாக எரிக்கப்படுகின்றது. அவர்கள் யாருமே தப்பிக்க இயலவில்லை. தலைவன் முதற்கொண்டு ஐம்பது பேருமே இந்த யாவையினுடைய அந்த செயலுக்கு அவர்களால் தப்பிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் இறைவாக்கினரை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. இறைவாக்கினருக்குரிய மரியாதையும் அவருக்குரிய அருகதையையும் அவர்கள் கொடுக்கவில்லை. அதன் பயன் முழுவதுமாக அந்த ஐம்பது பேரும் இறக்க வேண்டிய ஒரு நிலை. அதைத் தொடர்ந்து இப்போ இந்த ரெண்டாவது பகுதியில் மூன்றாவது பிரிவு. இப்போ மூன்றாவது குழு எலியாவை சந்திக்க வருகிறது. பதிமூன்று முதல் பதினான்கு வசனங்கள். அகசியா
அகசியா மூன்றாம் முறையாக தலைவன் ஒருவனை அவனுடைய ஐம்பது வீரரோடு அனுப்பினான்.
இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, அகசியாவுக்கு படைகள் இருக்கிறது. அதனால ஐம்பது ஐம்பது பேராக போகிறான். அந்த போகிற அந்த ஐம்பது பேருக்கும் ஏற்கனவே என்ன நிகழ்ந்தது என்று தெரியுமான்னு தெரியல. நிச்சயமாக தெரிந்திருந்தால் அவர்கள் துணிந்து போயிருக்க மாட்டார்கள். அரசனிடத்தில் ஏதாவது காரியங்களை காரணங்களை சொல்லி அவர்கள் நழுவி இருக்கலாம். ஆனால் நழுவ விடாதபடி அரசனுடைய சட்டம் இருந்திருக்க வேண்டும், அல்லது கண்டிப்பு இருந்திருக்க வேண்டும். அதனால தான் தங்களுடைய உயிரையும் துச்சமென நினைத்து அவர்கள் வந்து போகிறார்கள். அந்த மூன்றாவது குழு அந்த ஐம்பது வீரரோடு அந்த மூன்றாவது குழுவை அரசன் அனுப்புகிறான். இப்போ மூன்றாம் தலைவனும்
மூன்றாம் தலைவனும் மேலேறி சென்று எலியாவின் முன் முழந்தாளிட்டு,
மலை இப்போ மூன்றாவது ஆளுடைய நிலைப்பாட்டை பாருங்கள். இப்போ ரெண்டாவது ரெண்டு பேர் ரெண்டு முறை வந்தவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை தான் காட்டினார்கள். நாங்கள் தான் வலியவர்கள் என்று எலியாவிடத்தில் சுட்டி காட்டினார்கள். இப்போ இவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? எலியாவின் முன் முழந்தாள் இட்டு. எப்போ முழந்தாள் இடுகிறார்களோ அப்பொழுது என்ன பொருள்? அவர்கள் தங்களுக்கு முன்னால் இருக்கிறவர்களுக்கு பணிந்து போகிறார்கள் என்ற பொருள். முழந்தாள் படியிடுதல் என்றால் நான் உங்களுக்கு கீழாக இருக்கிறேன் என்ற பொருள். யார் தங்களுக்கு முன்னால் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் கீழ்நிலையில் இருக்கிறேன் என்பதை சுட்டி காட்டுவார்கள்.
கடவுளின் அடியவரே, என் உயிரையும் உம் அடியாராகிய இந்த ஐம்பதின்மர் உயிரையும் காத்தருளும். வானிலிருந்து நெருப்பு இறங்கி வந்து முன்னைய ஐம்பதின்மர் தலைவர் இருவரையும் அவருடைய ஐம்பது வீரர்களையும் சுட்டெரித்து விட்டது.
முன்ன
எனவே இப்பொழுது என் உயிரையும் காத்தருளும் என்று மன்றாடினான்.
ஆக இவனுக்கு தெரிகிறது, நடந்தது இவனுக்கு தெரிகிறது. எல்லாம் ஊரெல்லாம் இப்பொழுது செய்தி பரவியது. கார்மேல் மலையில் இறைவாக்கினர் எலியாவை சந்திக்கச் சென்ற ஐம்பது ஐம்பது பேர் கொண்ட ரெண்டு குழுக்கள் மண்ணை கவ்விவிட்டது, ரெண்டுமே எரிந்து சாம்பலாகிவிட்டது அப்படிங்கிற நிலைப்பாடு எல்லாருக்குமே தெரிந்து போய்விட்டது. ஆனால் அரசனுடைய சொல்லையும் தட்ட முடியாது.
ஒரு அரசனுக்கு கீழ் இருக்கிற பணியாள் அல்லது அவனுடைய இராணுவ வீரன் வந்து அரசன் என்ன சொல்கிறானோ அதான் செய்யணும், அதான் இங்கே நடக்கிறது. இருந்தாலும் என்ன நடக்கப் போகும் என்பதும் அவனுக்கு தெரிகிறது. அந்த இறைவனுடைய அடியார், கடவுளுடைய அடியார் எப்படிப்பட்டவர், எவ்வளவு ஆற்றலும் சக்தியும் அவருக்கு இருக்கிறது என்று இந்த தலைவன் உணர்ந்திருக்கிறான். அதனால் அவரிடத்தில் கெஞ்சி கேட்கிறான், என் உயிரையும் உம் அடியாராகி இந்த ஐம்பது பேர் உயிரையும் காத்தருளும். இந்த ஐம்பது பேருக்காக தானே வலிய மண்டியிட்டு கேட்கிறான்.
மண்டியிட்டு
மண்டியிட்டு இவர்களுடைய உயிரையும் என் உயிரையும் காத்தருளும். ஏற்கனவே ரெண்டு குழுக்களுக்கு நடந்து எனக்கு தெரியும். அத்தகையவர்களுடைய நிலை எனக்கு வராமல் நீதான் என் உயிரையும் அதே மாதிரி இந்த ஐம்பது பேருடைய உயிரையும் காப்பாற்ற வேண்டும்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்போ இதுக்கு முன்னால் வந்த ரெண்டு பேருமே தங்களுடைய அதிகாரத்தை காட்டினார்கள். இவன் தன்னுடைய தாழ்ச்சியை காண்பித்தான். முதல்ல முழந்தாடுறான், ரெண்டாவது இடத்தில் கெஞ்சி கேட்கிறான், என்னுடைய உயிரை காப்பாற்றும், நீ உம்முடைய நிலைப்பாடு எனக்கு தெரியும், உம்முடைய வலிமை எனக்கு தெரியும்.